உங்களுக்கு அமைச்சர் பதவி வேணுமா இல்ல ஜாமீன் வேணுமா? ரெண்டுல எது வேணும்னு சொல்லிட்டு நீங்களே முடிவு பண்ணி சொல்லுங்க. இப்படிதாங்க உச்சநீதிமன்றம் இன்னைக்கு Senthil Balaji அவர்களுக்கு மிகப்பெரிய கெடு விதிச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தாங்க வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு உச்சநீதிமன்றம் வந்து Senthil Balaji அவர்களோட கேஸை வந்து விசாரணை பண்ணாங்க. இதுல வந்து உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்க வந்து Senthil Balaji அவர்களுக்கு ஜாமீன் கொடுத்தது நன்னடத்தை அடிப்படையிலலாம் வந்து கொடுக்கல. ஜாமீன்றது ஒருத்தரோட அடிப்படை உரிமை. அந்த அடிப்படை உரிமையை மனசுல வச்சுட்டு தான் நாங்க வந்து அவங்களுக்கு ஜாமீன் கொடுத்தோம். Senthil Balaji அவர்களுக்கு நாங்க ஜாமீன் கொடுக்கும்போது அவர் அப்போ ஒன்றும் அமைச்சர் பதவியில் இல்லை. ஆனா இப்ப என்னடானா அவர் அமைச்சர் பதவியில வந்து இருக்காரு. அவருக்கு ஜாமீன் கொடுக்கும்போது இருந்த சூழ்நிலை வேற, இப்ப இருக்கிற சூழ்நிலை வேற. அதனால நாங்க உங்களுக்கு திங்கட்கிழமை 2 மணி வரைக்கும் டைம் கொடுக்குறோம். அதுக்குள்ள நீங்க என்ன பண்றீங்க, உங்களுக்கு அமைச்சர் பதவி வேணுமா இல்ல ஜாமீன் வேணுமா அப்படின்றத முடிவு பண்ணி நீங்க எங்களுக்கு பதில் சொல்லியே ஆகணும்னு திங்கட்கிழமை 2 மணி வரைக்கும் உச்சநீதிமன்றம் அமைச்சர் Senthil Balaji அவர்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. இப்ப உச்சநீதிமன்றம் அமைச்சர் Senthil Balaji அவர்களுக்கு கொடுத்த இந்த ஒரு கெடுதான் தமிழக அரசியல்ல ஒரு மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்குங்க. இப்ப உச்சநீதிமன்றம் கொடுத்த இந்த கெடுக்கு அப்புறம் எல்லாரும் என்ன கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, அப்ப Senthil Balaji அவர்கள் வந்து அமைச்சர் பதவியில வந்து கண்டினியூ ஆக மாட்டாரா, அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிடுவாரா அப்படின்ட்டு பல கேள்விகளை வந்து எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உச்சநீதிமன்றம் கொடுத்துருக்க கெடுவை பார்க்கும்போது நமக்கு அப்படிதாங்க வந்து தெரியுது. ஏன்னா உச்சநீதிமன்றம் கிளீனா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க என்ன கேட்டு ஜாமீன் வாங்குனீங்க, நாங்க அமைச்சர் பதவியிலலாம் இல்லை, நாங்க சாட்சிகள்லாம் அழிக்க மாட்டோம் அப்படின்னு தானே கேட்டு வந்து ஜாமீன் வாங்குனீங்க. ஜாமீன் வாங்கும்போது அமைச்சர் பதவியில இல்லாம ஜாமீன் கிடைச்சதுக்கு அப்புறம் அமைச்சர் பதவிக்கு வந்துட்டா இது என்ன அர்த்தம்? அப்போ வந்து நீங்க அமைச்சர் பதவியில இருங்க, இல்லைன்னா வந்து உங்களோட ஜாமீனை ரத்து பண்ணுவோம் அப்படின்னா உச்சநீதிமன்றம் வந்து சொல்லாம சொல்லியிருக்காங்க. அதனால திங்கட்கிழமை 2 மணிக்குள்ள அமைச்சர் Senthil Balaji அவர்கள் வந்து இந்த ஒரு கேள்விக்கு என்ன பதில் சொல்ல போறாரு அப்படின்ற எதிர்பார்ப்பு தான் எல்லாத்துக்குமே ரொம்ப அதிகமா வந்திருக்கு. இந்த விஷயத்துல அமைச்சர் Senthil Balaji அவர்கள் என்ன முடிவு எடுக்க போறாரு அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.